எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி ஒரு சிம்பிளான சூப்பரான டிஃபன் காம்போ தான் பார்க்க போகிறோம். இது பீட்ரூட் அடை, அதோட சேர்த்து தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சிம்பிளான கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ முதல்ல நம்ம வந்து பீட்ரூட் பியூரே அரைச்சிக்கணும். இதுக்கு நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை வேக வச்சு வச்சுட்டேன். இந்த மாதிரி சின்ன பீஸை கட் பண்ணி ஸோ ஃபஸ்ட் நம்ம இதை மிக்சியில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல மையாக அரைச்சிக்கணும். ஸோ பீட்ரூட் பியூரே ரெடி ஆயிடுச்சு. ஓ, பீட்ரூட் கரையாயிடுச்சா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. Surf Excel உள்ளே, பீட்ரூட் கரை வெளியே. இப்போ நம்ம பீட்ரூட் அடைக்கு மாவை கரைச்சி வச்சிடலாம். பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் ஓமம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த இன்க்ரீடியன்ஸை நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ இதெல்லாம் கலந்த பிறகு அடுத்து இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்கணும். ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். ஒரு துண்டு இஞ்சி நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்கணும். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி அதையும் சேர்த்துக்கணும். ஸோ எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போது இதில் நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட் பியூரேவை சேர்த்துடலாம். அடுத்தது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணியை ஊற்றலாம். ஒரே வாட்டி நிறைய ஊற்ற வேண்டாம். ஸோ மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ எடுத்து வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ரெஸ்ட் பண்ணட்டும். அந்த டைமில் வந்து நம்ம கொத்தமல்லி சட்னியை அரைச்சிடலாம். சட்னிக்கு ஒரு சின்ன கட்டு கொத்தமல்லியை பாதியாக நறுக்கி மிக்சர் ஜாரில் சேர்க்குறேன். நீங்கள் காம்போடையே போட்டுக்கலாம். அடுத்து ஒரு கையளவு புதினா இலை அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக திருவண தேங்காய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்க்குறேன். அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி நறுக்கி சேர்க்குறேன். அடுத்து ஒரு பெரிய பல்லு பூண்டை நறுக்கி சேர்க்குறேன். கொஞ்சமாக புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், தண்ணியோட அதை சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் அதுவும் சேர்த்துடலாம். அடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. கொத்தமல்லி சட்னி அரைச்சாச்சு. ஒரு போலுக்கு மாற்றி வச்சிடலாம்.
ஸோ பதினஞ்சு நிமிஷம் கழித்து மாவு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ நம்ம அரிசி மாவெல்லாம் சேர்த்ததால் கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை டைல்யூட் பண்ண போகிறேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மாவை வந்து பாருங்கள், நல்லா இருக்குது. நல்லா ஊற்றுற பதத்தில் இருக்குது. ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம அடை போட ஆரம்பிச்சிடலாம். தவா நல்லா சூடாக இருக்குது. ஜஸ்ட் ஒரு கரண்டி மாவு எடுத்து நான் ஊற்றுறேன். லேசாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள், ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம். நம்மளுக்கு கொஞ்சம் திக்காக தான் வரும். ஸோ நான் வந்து இப்போது அடை சுடுறதுக்கு நெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வேணால் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓரமாக கொஞ்சம் நெய் போட்டு சென்டர்லேயும் கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் இப்படி நல்லா சுட்ட பிறகு இப்போ நான் மறுபக்கம் திருப்பி போடுறேன். ஸோ அப்பப்போ இப்படி லேசாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா வேகணும். ஸோ ரெண்டு பக்கம் சுட்ட பிறகு நம்ம அடையை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. சூப்பரான காம்பினேஷன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் பீட்ரூட் அடையை கொத்தமல்லி சட்னி வச்சு டேஸ்ட் பண்ண போகிறேன். மறுபடியும் கரையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. Surf Excel உள்ளே, கொத்தமல்லி கரை வெளியே. சூடான சுவையான பீட்ரூட் அடையும் கொத்தமல்லி சட்னியும் தயாராகிடுச்சு. என்னோட ஃப்ரெஷ் க்ளீன் கரை இல்லாத ஏப்ரனும் அடுத்த ரெசிபிக்கு புதுசாக தயாராகிடுச்சு. Surf Excel உள்ளே, சாப்பாடு கரை வெளியே.